தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை தடுக்க தவறிய திமுக அரசு பதவி விலக வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பாமக இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாக உடற்கூறு ஆய்வில் தெரியவந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சியின் மூத்த நிர்வாகியாகவும் வழக்கறிஞராகவும் இருக்கும் ஒருவருக்கே பாதுகாப்பற்ற நிலை என்பது வெட்கக்கேடானது என கூறியுள்ள அன்புமணி, தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுவதை பார்க்கும்போது நாம் பாதுகாப்பாகத்தான் வாழ்கிறோமா என்கிற வினா எழுவதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நாளுக்கு நாள் மிகுந்து வரும் நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், பண்ணை தோட்டங்களில் நடைபெற்ற கொலைகள் தொடர்பாக போலி குற்றவாளிகளை சிறைப்பிடித்து திமுக அரசு தப்பிக்க பார்ப்பதாகவும் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய, துப்பாக்கி கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசு ஆட்சி செய்யும் உரிமையை இழந்துவிட்டதாக கூறியுள்ள அன்புமணி, மக்களை பாதுகாக்க தவறிய திமுக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும், படுகொலை செய்யப்பட்ட சக்கரவர்த்தி குடும்பத்துக்கு ஒரு கோடி இழப்பீடு வழங்குவதோடு குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தி ஒருத்தல் பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.